<laughs> ப்ரூசி, என்னடா பண்ணுற? ஏன்டா ஏன்டா ஸ்பைடர் மேன் எந்த கடி கடிக்கிற? ஏ ப்ரூசி குட்டி, அடாடாடாடாடா, இன்னைக்கு குளிச்சு குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஏன் செல்லம், இந்த கடி கடிக்குது பாரு, சும்மா கடி கடிக்குது பாரு. நம்ம கை மட்டும் மாட்டுனுச்சு அவ்வளோதான். ப்ரூசிமா, ஓய், அல்லாஹ் ரஹ்மானே, அல்லா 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 அல்லா. அவனுக்கு வாய் இருந்துச்சுன்னா கற்று கத்துன்னு கத்துவான். இங்கே பாரு. அதுக்கு எவ்வளோ ஹாப்பினஸ்ஸை பாரு. என்ன கடி கடிக்குது பாரு. அல்லா ரஹ்மானே. சரி சரி, டென்ஷன் ஆகாத. நம்ம கை மாட்டுனுச்சுன்னா அவ்வளோதான் போல இருக்கு போ.